வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வண்டியூர் மாரியம்மன் கோயிலை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, மனிதனால் அமைக்கப்பட்ட இந்த தனி தீவுடன் கூடிய இந்த அரும்பெரும் அந்த தெப்பக்குளம்னு சொல்லக்கூடியது தான் இந்த மதுரையில் நீங்கள் வந்து தவறாமல் வந்து கட்டாயம் பார்க்க வேண்டிய இடங்களில் தான் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. வண்டியூர் மாரியம்மன் கோயிலுக்கு வந்து சொந்தமான இந்த தெப்பக்குளமானது வந்து மதுரை மீனாட்சி வந்து சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் இருந்தால் வெறும் 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறதாம். அதாவது தெற்கு இந்தியாவிலே மிக பெரும் கோயில் குளங்களில் ஒன்றாக கருதப்படக்கூடிய இந்த தெப்ப குளத்திற்கு வைகை நதியில இருந்து தான் தண்ணீர் வரத்து பெறப்படுகிறதாம். நான்கு புறங்கள்லையும் வந்து கிரானைட் சுவர்களால் வந்து சூழப்பட்ட இந்த தெப்ப குளத்தின் மத்தியில தான் இந்த கோயில் வந்து அமைந்திருக்கிறதாம். இந்த அற்புதமான குளம் வந்து கிறிஸ்துவுக்கு பின்னர் வந்து பார்த்தீங்கன்னா 1645ஆம் ஆண்டு கால வாக்கில் வந்து திருமலை நாயக்கர் மன்னர் காலத்துல தான் கட்டப்பட்டதாம். இங்குள்ள மற்றொரு பிரதான ஈர்ப்பு இந்த கோயிலை சுற்றி உள்ள படித்துறையாகவும் இருக்கிறதாம். இதை பற்றி வந்து சில கதைகள் இருக்கிறதாம். அவற்றில் ஒன்று தான் இந்த திருமலை நாயக்கர் மகாலின் வந்து பயன்படுத்தப்பட்ட வந்து செங்கற்களை செய்வதற்கு இந்த குளத்தின் அடியில உள்ள மணல்களை கொண்டு தான் இந்த செங்கற் சுளைகளிலால் வந்து தயார் செய்தார்கள் என்பதும், இந்த மாபெரும் பணியின் பொழுது வந்து குளத்தை தோண்டும் தருவாயில தான் ஒரு விநாயகர் சிலை வந்து இங்கு கிடைத்ததாகவும் அது வந்து கோயிலின் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும் வந்து நம்பப்படுகிறது. தெப்ப குளத்துல இருந்து வந்து வைகை நதிக்கு பூமிக்கு அடியில வந்து நிறைய வந்து சுரங்க பாதைகள் மூலம் தண்ணீர் வரத்து உள்ளதாகவும் தெரிகிறதாம். ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்துல நடத்தப்படக்கூடிய இந்த பிரபல தெப்ப திருவிழாவில் வந்து மைய புள்ளியே வந்து இந்த தெப்பக்குளம் தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் திருமலை நாயக்கரின் ஆண்டு விழாவை ஒட்டி தான் இங்க வந்து படித்துறைகளில் வந்து பல்லாயிரக்கணக்கான விளக்குகள் ஏற்றப்படுகிறதாம். இந்த தெப்பக்குளம் மற்றும் சார்புடைய கோயிலின் சிறப்பு அம்சம் எத்தகையது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 8 மாவட்டங்களுக்கு மேலான மக்களும் இந்த திருவிழாவை காண வந்து வருடம் தோறும் வந்து இங்கே தவறாமல் வந்து வருகை தாராங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளத்தை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.